ஜெம்ஸ் மிட்டாய் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்ம செஞ்சுருக்கோம் பாருங்க, பயங்கரமா இருக்குது. இங்க பாருங்க நல்லா. வணக்கம். இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா, சின்னவங்கல இருந்து பெரியவங்களுக்கு வர பிடிச்ச ஜேம்ஸ் மிட்டாய் தாங்க செய்ய போறோம். அதுவும் பாருங்க, அப்படியே ஃபேக்டரியில எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு நம்ம ஊர்லயே நம்மளே ஈஸியா செய்யலாங்க. பாருங்க, அப்படியே பார்க்கும்போது எப்படி இருக்கு, சாப்பிடணும்னு தோணுது இல்லைங்க. இந்த ஜேம்ஸ் மிட்டாய் செஞ்சு தாங்க நீங்க சாப்பிட போறோம். வாங்க, இது செய்யறது பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஆனா நம்ம கரெக்டா அந்த அந்த பொருளை கரெக்டா போட்டாதான் நமக்கு வந்து இந்த ஜேம்ஸ் மிட்டாய் வரும். முதல்ல இந்த ஜேம்ஸ் மிட்டாய் செய்யறதுக்கு என்னென்ன பொருள் வேணும் பாத்தீங்கன்னா, முதல்ல கொக்கோ பவுடர் வேணுங்க. அடுத்தது பால் பவுடர் வேணுங்க. ஜேம்ஸ் மிட்டாய் பாத்தீங்கன்னா கலர் கலரா இருக்குங்க. அதனால நம்ம வந்து கலர் பவுடர் எடுத்திருக்கோம். ஆனா ஊதா கலர் மட்டும் கிடைக்கல, இருக்கிற கலர் கலரை மட்டும் வச்சு நம்ம செய்ய போறோம் இன்னைக்கு. அது மட்டும் இல்ல, இனிப்புக்கு பாத்தீங்கன்னா ஜீனிங்க. ஜேம்ஸ் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு கப்பு ஃபுல்லா வந்து ஜீனி எடுத்துருக்கிறேன், தனியா வச்சுப்போம். அடுத்து ஒரு முக்கால் கப்பு பால் பவுடர் எடுத்து சலிச்சு எடுத்துப்போங்க. கட்டி இல்லாம நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். இதுக்காக சலிக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்பதான் வந்து பவுடர் பார்த்தீங்கன்னா அந்த கட்டி கட்டி இல்லாமல் அப்படியே சாஃப்டாக வரும். நம்ம வந்து ஜேம்ஸ் மிட்டாய் செய்யும்போது பார்த்தீங்கன்னா அந்த உள்ள பார்த்தீங்கன்னா அந்த குறை குறைன்னு இல்லாமல் அப்படியே நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் செய்யணும். அப்படி இது கூட்டவே ரெண்டு ஸ்பூன் கொக்கோ பவுடர் நம்ம வந்து சலிச்சு எடுத்துப்போங்க. இந்த கொக்கோ பவுடர் பார்த்தீங்கன்னா பயங்கர கசப்பாக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஜீனி நம்ம சேர்த்தாதான் அந்த இனிப்பே வரும். இல்லைன்னா அந்த இந்த கொக்கோ பவுடருக்கு வந்து அந்த டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஜீனி கொடுத்தாதாங்க வருமே. ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த சாக்லேட் மரத்தில் போயிட்டு வேட்டையாடி இருப்போம். அது வீடியோ ஆல்ரெடி போட்டிருப்போம். அது வந்து ட்ரெண்டிங்லாம் இருந்துச்சு. அந்த கொட்டையை எடுத்து தாங்க இந்த சாக்லேட் பவுடரே தயாரிக்கிறாங்க. அதை அதை ஊற விட்டு அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய வேலை இருக்கும் அந்த பவுட்ரு எடுக்கிறதுக்கு. ஆனால் வந்து அந்த அந்த வெறும் அந்த மரத்துலேருந்து அந்த கொட்டையை மட்டும் எடுத்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருந்தது, கசக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த மாதிரி ரெடி பண்ண சாக்லேட்டாக ரெடி பண்ணும்போது தான் அந்த கசப்பே வருதுங்க. நல்லா போட்டு ஒன்றா கலந்து எடுத்துப்போங்க ரெண்டுத்தையும். ஜேம்ஸ் மிட்டாய் செய்யறதுக்கு முதல்ல ஜீனியை வந்து நம்ம பாவா கச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு ஜீனி கொட்டிக்கிறேங்க. ஏற்கனவே எடுத்த பாருங்க ஜீனியை, அதே கப் அளவுக்கு ஒரு கப்பு ஜீனி தண்ணி ஊற்றிப்போம் ஜீனிக்கு. பார்த்தீங்கன்னா நல்லா கிண்டிட்டே இருக்கணும். பாவு பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படியே திக்காகும். அந்த மாதிரி பதத்துக்கு நம்ம வந்து எடுத்துக்கணும் நல்லா கிண்டி.
இதுக்கு பார்த்தீங்கன்னா கம்பி பதம்லாம் தேவையில்லைங்க. நம்ம வந்து ஜீரா பாவு காய்ச்சுற மாதிரி அந்த குழ கொழுப்பு பதம் வந்தோடனே போதும். அது வரை நல்லா கிண்டிட்டே இருக்கணும் நல்லா. என்னடா தம்பி சோறு தினியா இல்லையா? இந்த ஜேம்ஸ் மிட்டாய் ரெசிபி பார்த்தீங்கன்னா வந்து ஜேம்ஸ் மிட்டாய் கம்பெனி ஓரன்ட்ட கேட்டேன். அன்னைக்கு கடுப்பாக இருந்தது, சரி சும்மா ஃபோன் அடித்தேன். சரின்னு கேட்டேன். அது மாதிரி சரி நீங்கிறனால தரம்பா தம்பி, யாருக்கிட்ட சொல்லிடாதா அப்படின்னாரு. சரி எல்லாரும் நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம வரோம்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. சீனியை தான் ஃபர்ஸ்ட்டு நம்ம இது மாதிரி காய்ச்சி எடுத்துக்கணும். நல்லா குழகுழப்பு பதம் வந்துருச்சுங்க. இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நெய் சேர்த்துப்போம். அடுத்து நம்ம கலந்து வச்சிருக்க கொக்கோ பவுட்ரு, பால் பவுட்ரு இது சேர்த்துப்போங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த கட்டி விடாம நம்ம வந்து கிண்டிட்டே இருக்கணும். இதுல இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஜேம்ஸ் மிட்டாய்க்குள்ள இருக்கும் பாருங்க, உள்ள இருக்கிற சாக்கோ அதுதாங்க இது. இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கிறது பாருங்க. அந்த நல்லா அப்படியே உள்ள அப்படி எப்படி இருக்கும் பாருங்க, அதே மாதிரி தான் வரும் நமக்கு. ஏன்னா ரெசிபி நம்ம வந்து கேட்டு நம்ம வாங்கியிருக்கோம் ஓனர்ட்டியை. பாருங்க நல்லா கிண்டிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி கலரே மாறிடுச்சு பாருங்க. கொக்கோ கலரை பாருங்க, நல்லா டார்க்காக மாறிடுச்சு. இந்த மாதிரி வந்தோடனே நம்ம வந்து இறக்கி எடுத்துக்கணும். நல்லா இந்த மாதிரி கிண்டி விடணும். நல்லா வந்து இந்த ஆற விடணும். இப்போ இறக்குனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆற விடணும். ஃபுல்லாக ஆற விட்டுறக்கூடாது. லைட்டாக ஆற விட்டு கையில் பிடிக்கிற பதம் வந்தோம்னா நம்ம எடுத்து அப்படியே சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கணும். நம்ம வந்து கரெக்டாக அந்த ஜேம்ஸ் மிட்டாய் ஷேப்புக்கு தான் பிடிக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா அது மிஷினில் போடுறது. நம்ம கையால் நமக்கு எந்த ஷேப் வருதோ அந்த ஷேப்புக்கு நம்ம வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். அதை இங்கே பாருங்க, சூடு ஆற ஆற பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா திக்காயிட்டே வருது பாருங்க. அப்படியே குழ குழ குழன்னு ஆகுது. இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் எடுத்து நம்ம தனியாக ஊற்றி எடுத்துப்போம். ஏன்னா வந்து பாத்திரமே சூடாக இருக்கிறனால வந்து அது சீக்கிரமாக ஆறாது. வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றினோம்னா சீக்கிரமாக ஆறிடும். ஒரு வழியா பார்த்தீங்கன்னா நம்மளோட சாக்லேட் பாருங்க, அப்படியே நல்லா நம்ம பதத்துக்கு வந்துருச்சு. இது லைட்டாக அப்பப்போ இது மாதிரி பரட்டி பரட்டி விட்டோம் சைடில் உள்ளதெல்லாம். என்னடா அது சட்டியில் அமுகான் இருந்தது காணுமேன்னு பார்ப்பீங்க. ஒன்றும் இல்லை, எல்லாம் நம்ம பசங்க எல்லாம் வலிச்சு நக்கிட்டாங்க ஃபுல்லாகவே. இதில் சைடில் உள்ளதெல்லாம் வலிச்சு நக்க பார்த்தானோ அதுக்குள்ளே நானே பிடிச்சி அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதுன்ட்டேன். அதை பாருங்க, இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி பதம் வந்தோன்னா நம்ம கரெக்டாக எடுத்துக்கணும். சூடு லைட்டு சூடில் இருக்கும். அப்போ என்ன செய்யுது, லைட்டாக அப்படியே சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து இந்த கையில் அப்படி இதுன்னு இப்படி ஜேம்ஸ் மிட்டாய் நம்ம அழுத்தி வச்சுப்போம் பாருங்க. அந்த மாதிரி லைட்டாக அப்படி அழுத்தணும். இது நல்லா அது மாதிரி ரவுண்டு உருட்டிட்டு அப்படியே லைட்டாக இப்படி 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 பொறுமையாக அப்படியே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். இதை பாருங்க, இந்த மாதிரி ஷேப் வந்துடும் நமக்கு. இது நீங்கள் வந்து நம்ம கரெக்டான பதத்தில் எடுத்தால் தான் நமக்கு இந்த சாக்லேட் கிடைக்கும். அதனால் நம்ம கரெக்டாக எடுக்கணும் அந்த பதத்துக்கு நல்லா. இந்த பாருங்க, இந்த மாதிரி நல்லா அது மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி வந்த உடனே அப்படியே லைட்டாக அப்படி லைட்டாக எடுத்து அப்படியே வச்சிட வேண்டியதாங்க. நல்லா லைட்டாக அப்படியே காய். எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஜேம்ஸ் மிட்டாயில் இருக்கிற ஷேப் நம்மளால் கொண்டு வர முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மிஷினில் ரெடி பண்ணுறது, மோல்டில் கரெக்டாக அதுக்கு அச்சு வச்சிருப்பாங்க, அதில் ரெடி ஆகும். நம்ம அந்த அச்சு கிச்சிலாம் ஒன்றும் இல்லை, கை தான் நமக்கு அச்சு. அதனால் அப்படியே கையிலே ஒரு உருண்டை உருட்டி அப்படியே ஒரு ரெண்டு புசுக்கு புசுக்குன்னு ரெண்டு அமுக்கு அமுக்கி இருக்க வேண்டியதான்.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்மளோட சாக்லேட் பார்த்தீங்கன்னா செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. அந்த உள்ள வைக்கிற அந்த ஜேம்ஸ் மிட்டாய் உள்ள வைக்கிறது செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. பார்த்தாலும் தெரியும், இந்த பாருங்க நல்லா காஞ்சிருச்சு. இருந்தாலும் இதுக்கு மேலே செய்ய முடியாது, உருட்டி வைக்கிறதுக்கே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுங்க, இருட்டாயிடுச்சு. எடுத்துகிட்டு போயிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். அப்போ தான் இன்னும் ரொம்ப கட்டியாகும், நமக்கு சீக்கிரமாக உருகாது. அதனால சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு காலைல பாக்கியெல்லாம் செய்யறேன். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வந்தாச்சுங்க. பார்த்தாலும் தெரியும் எப்படி இருக்கு பாருங்க நம்மளோட ஜெம்ஸ் மிட்டாய். என்னடா இது, இது போய் ஜெம்ஸ் மிட்டாய்ங்கிற பா, அதுக்கு ஜெம்ஸ் மிட்டாய் எப்படி இருக்கும் பார்த்துருக்கேன்னு கேட்பீங்கன்னா, அதனால கலர் கலராக இருக்கும். நம்ம வந்து இன்னும் கலர்லாம் சேர்க்கவே இல்லை. அதுதான் பார்த்தீங்கன்னா அடுப்பில் வந்து வெந்நீர் போட்டிருக்காங்க. தண்ணிக்கு கலருக்கு என்னடா சம்மந்தம்னு கேட்பீங்க. இப்போ நம்ம வந்து வந்து டபுள் பாயில் பண்ண போகிறோம். அதுவும் ஒயிட் சாக்கோ சிப்ஸ் வந்து டபுள் பாயில் பண்ண போகிறோம். இதுதான் நம்ம வந்து கலர் சேர்த்து கோட்டிங் கொடுக்க போகிறோம். நம்ம என்னென்ன கலர் வேணுமோ அந்தந்த கலர் நம்ம தனியாக எடுத்து அதில் நம்ம வந்து மேலே கோட்டிங் கொடுக்க போகிறோம். இப்போ முதல்ல உள்ள அதில் வச்சுக்கிறேன். இதுதான் ஒயிட் சாக்கோ சிப்ஸ். இது எங்கள் ஊரில் கிடைக்கவே இல்லைங்க, பக்கத்து ஊரில் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். சாக்கோ சிப்ஸை நல்லா அடிச்சு பவுடராக எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி வச்சோம்னா சீக்கிரம் நமக்கு மெல்ட் ஆகிடும். ஏன்னா சாக்கோ சிப்ஸாக போட்டால் லேட் ஆகும். அதனால் அப்படியே வச்சுப்போம். அதில் இப்போ கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துப்போங்க. அப்போ தான் நமக்கு வந்து சீக்கிரமாக உருகும். பாருங்க உருகி எப்படி எப்படி பேஸ்ட் மாரி வந்துட்டு இருக்கு பாருங்க. டபுள் பாயில் தான் நம்ம பண்ணணும். டைரெக்டாக நம்ம அடுப்பில் வச்சோம்னா அது வந்து கருகி போடும், அப்புறம் டேஸ்ட் மாறிவிடும். பாருங்க நல்லா உருகி இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி வந்துச்சு பாருங்க, எப்படி வந்துருக்கு பாருங்க. இந்த நேரத்தில் நம்ம அப்படியே இறக்கி எடுத்து போதேன். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கலருக்கு பார்த்தீங்கன்னா மூணு கலர் எடுத்துருக்கோங்க. நம்ம இப்போ எடுத்து வச்சிருக்கிற ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த இது இருக்கு பாருங்க, சாக்கோ சிப்ஸ் ரெடி பண்ணி வச்சு பாருங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி அதை போட்டு இதில் கலந்து தனித்தனி கலராக நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ கலந்து விட்டுப்போம். பா இங்கே பாருங்க அருமையாக மாறுதுங்க கலரு. இங்கே பாருங்க நல்லா பச்சை கலர் அழகாக சூப்பராக வந்துருச்சுங்க. பார்த்தாலும் தெரியுங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. நமக்கு அடுத்து நம்மளோட எல்லோ கலர் ரெடி ஆயிடுச்சுங்க. இங்க பாருங்க எல்லோ கலர். அடுத்து சிவப்பு கலர் கலந்து போங்க. அவ்வளோதாங்க நம்மளோட ரெட் கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூணு கலருமே நல்லா கலந்து எடுத்தாச்சுங்க. இங்க பாருங்க சிவப்பு கலர், மஞ்சள் கலர், பச்சை கலர்னு எடுத்து வச்சிருக்கோம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த சாக்லேட் இருக்கு பாருங்க, இதை அப்படியே எடுத்து ஒவ்வொரு கலர்லையும் நம்ம வந்து டிப் பண்ணி டிப் பண்ணி வைக்க போகிறோம். என்னடா அது ஜெம்ஸ் மிட்டாய் என்ன இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்பீங்க. அந்த கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா மிஷினில் ரெடி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை மேலே இருக்கிற கலர் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்ப்ரே பண்ணுவாங்க. நம்மளும் சரின்னு சொல்லிட்டு கடையில் போய்ட்டு ஸ்ப்ரே பெயிண்ட் வாங்கிட்டு வந்து அடிச்சுன்னு வச்சிங்களா, ஒரே அடியாக சொர்க்கத்துக்கு போயிடலாம், போயிட்டு ஆண்டவரை போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். அதனால சொல்லிட்டு அது வேணாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த மாதிரியே நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
இப்படியே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜேம்ஸ் மிட்டாய் நைன்ட்டி பர்சன்டேஜ் ரெடி ஆகிடுச்சுங்க. பார்த்தாலும் தெரியும், என்னடா அது ஷேப் இல்லையேன்னு கேட்பீங்க. இதில் ஷேப்லாம் வராது, ஆனால் டேஸ்ட் கண்டிப்பாக வரும். இதை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே ஃப்ரீசரில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து சாப்பிட்டோம்னா அந்த நம்ம ஜேம்ஸ் மிட்டாய் கட்டையில் வாங்கி சாப்பிடும்போது அப்படி கடிச்சா உடையும் பாருங்க, அந்த டேஸ்ட்டோட அப்படியே அட்டகாசமாக கிடைக்கும். இப்போ போயிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க. நம்மளோட ஜெம்ஸ் மிட்டாய் பயங்கரமாக ரெடி ஆகிடுச்சுங்க. இங்கே பாருங்க, பாருங்க அப்படியே ஜெம்ஸ் மிட்டாய் பாருங்க, அப்படியே அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா நட்டுவில் அப்படியே சாக்லேட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இல்லை ஜெம்ஸ் மிட்டாய் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்ம செஞ்சுருக்கோம் பாருங்க, பயங்கரமாக இருக்குது. வேற லெவலுங்க. உள்ள பாருங்க, அப்படியே செம்ம டேஸ்ட்டுங்க. பாருங்க, உண்மையாக சொல்கிறேன், ஜெம்ஸ் மிட்டாய் செம்ம டேஸ்ட்டுங்க. இது உங்கள் வீட்டில் இருக்க சின்ன பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் போய் வாங்கணுன்னே தேவையில்ல, நம்ம நிறையா செஞ்சு வச்சுட்டோம்னு வச்சுங்க, அப்பப்போ தேவைப்படும் போது நம்ம வீட்டு பசங்களுக்கு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு சரியான டேஸ்ட்டு. இது சின்ன பசங்க மட்டும் இல்லை, வயசானவங்க கூட சாப்பிட்லாங்க. வேற எல்லாருக்குமே பிடிக்கும் இந்த ஜெம்ஸு. கண்டிப்பாக இது நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. இங்கே பாருங்க, நம்ம கடையில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி டேஸ்ட் தான். ஆனால் வந்து சை இது பார்க்கறதுக்கு என்னடா கோணைக்க கோணைக்கா இருக்குன்னு, அது வந்து மிஷினில் செய்யறதுனால பார்த்தீங்கன்னா ஒரே ஷைனிங்காக அழகாக செய்வாங்க. நம்ம கையால் செஞ்சவங்கிறதுனால இப்படி இருக்குது. அதனால டேஸ்ட் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே இந்த ஜெம்ஸ் வீடியோ ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.